அவர் இடத்துல அந்த மனசுல இருக்கிற எல்லா காரியத்தை ஊற்றி அவர் இடத்துல நிற்கும் பொழுது தான் ஆண்டவர் என்ன பண்ணாராம், பாவங்களை மன்னிக்கிறாரு. ரெண்டாவது என்னன்னாக்கா செம்மையான வழியில நடக்கும் பொழுது தான் கர்த்தர் என்ன பண்ண, நம்ம கரடுமுரடான பாதையா இருந்தாலும் அவர் செம்மையாக மாத்துறாரு. எப்படின்னாக்கா முழுசான நம்பிக்கை, முழுமையான நம்பிக்கை. இன்னைக்கு நம்பிக்கையெல்லாம் எப்படி தெரியுமா, நம்மளோட வேலை ரெண்டு, எனக்கு தான் சொல்கிறேன், முதலாவது நம்பிக்கை என்னன்னா வேலை, ரெண்டாவது என்னோட திறமை, மூணாவது நான் என்னோட பலன். நல்லா பலனுக்குதுப்பா. பாருங்க, இந்த தீபாவளிக்கு எங்கள் வீட்டு பக்கத்தில் தான், நம்ம மேலே வீடு வைக்கிறோன்னா கீழே தான், ஒரு அம்மா பேர பிள்ளைங்களோட வச்சுக்கிட்டு பட்டாசு வச்சுட்டு இருந்தாங்க. அந்த அம்மா இதாக அந்த அக்காவுக்கு இந்த ஐயாக்கெல்லாம் தெரியும், இது அவங்க வயசு தான் இருக்கும். பட்டாசு வச்சுட்டு இருந்தாங்க பேர பிள்ளைங்களுக்கெல்லாம் உட்கார வச்சுக்கிட்டு. நானும் பார்த்துட்டு சரி என் வண்டி மேலேயே போடுறாங்களே, வண்டி ஏன்னா பத்திக்கு போகணும்னு சொல்லிட்டு அந்த வண்டி எடுத்து நான் தூரமாக விட்டுட்டு போனேன். நான் பார்த்துக்கிறேன் அவங்கள நைட்டு காலையில் விட.